சிவாய் நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இப்போ அற்புதமான ஒரு திருத்தலத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு சித்தர் ஜீவ சமாதி எங்கே இருக்குன்னா, தாம்பரத்துலேருந்து மேடவாக்கம் ஒரு ஏழு கிலோமீட்டர், மேடவாக்கத்துலேருந்து பொன்மாருங்க இருக்கிறது ஒரு அஞ்சு கிலோமீட்டரு, பொன்மார்லேருந்து சக்திபுரீஸ்வரர்னு ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த சக்திபுரீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு பின்னாடி பொன்மார் சித்தர்னு ஒரு சித்தர் ஜீவ சமாதி ஒன்று அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஒரு கொடுத்து வச்சவங்க சொல்லலாம். இந்த பொன்மாறு மேடவாக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு அற்புதமான அமைதியான ஒரு சித்தர் ஜீவ சமாதி, பார்க்க வேண்டிய சமாதி. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டு இங்கே ஜீவ சமாதி ஆனதா இங்கே ஐதீகம் சொல்லுது. இங்கே இருக்கிற அரசன் வே வேப்ப மரமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு வேப்ப மரம்னு சொல்லலாம். மனநோய், தொழு நோய், ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய், உடல் வெப்புல சூட்டில் இருக்க வேண்டிய இருக்க வேண்டிய நோய் போகிறதுக்கு இங்கே ஒரு தீர்த்த குளம் இருக்கு. அந்த தீர்த்த குளத்துல முங்கி நீராடிட்டு விபூதி தரிச்சுக்கிட்டு எம்பெருமான உள்ள வந்து மனதீகமா மானசீகமா வந்து கையெடுத்து கும்பிட்டு வழிபட்டு இங்க கொடுக்கக்கூடிய ஒரு விபூதிக்கு ஒரு பலன் இருக்கு, ஒரு பக்குவம் இருக்கு. நல்ல பசுஞ்சான விபூதி, அதுல பச்சை கற்பூரம் ஏலக்காய் மிக்ஸ் பண்ணி பன்னீர் தெளிச்சு சாமி மேல அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை அடியார்கள் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க இந்த கோயில்ல தான். வேற எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு விபூதி கொடுக்கறதே கிடையாது. அருமருந்து நெத்தியில வச்சுக்கிட்டா உடம்புல ஒரு கம்பீரம், ஒரு சக்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு இங்க இருக்கிற பொன்மார் சித்தர் கோயில்ல இருக்கு. சுத்தி பார்த்தீங்கன்னா வயக்காடு, பக்கத்துல குளம். காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு ஆறு டு ஏழு வந்து சாமியை நல்லா டீப்பா வழிபட்டு தன்னுடைய குறைகளை, மனக்குறைகளை, தேவைகளை, ஆசைகளை ஐயா கிட்ட பூர்த்தி பண்ணிக்கலாம். பொதுவா ஜீவ சமாதி ஆகுறது வந்து யாராலையும் முடியாது, சித்தராக முடியாது. ஏன்னா சிவபெருமான முன்னோக்கி அவரை நோக்கி போகணும்னா தன்னை நம்ம அறியணும். தன்னை அறிஞ்சு தான் யாருன்னு சொல்லி அறிஞ்சு எம்பெருமான் சிவபெருமான உள்ளடக்கி, கடவுளை உள்ளடக்கி அவரோட பிரயாணிச்சு அவரோட ஒன்றுடன் கலந்த ஒன்னைத்தான் இந்த ஜென்மாத்திரம் ஏன் பிறந்தன்னு சொல்லக்கூடிய அமைப்பு தெரியும். அந்த மாதிரி தெரிஞ்சு அறிஞ்சு ஞான திருஷ்டியில ஞானத்தை உருவாக்குனவங்க இங்க இருக்கிற சித்தர் ஜீவ சமாதி.
அப்ப தனக்காக, தாம் மனைவி தாம் மக்களுக்காக இந்த ஜீவசமாதி யாரும் ஆகிறதே கிடையாது. அடியார்களை துன்பத்தை போக்குறதுக்கு, அவங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு ஒருத்தர் ஒரு மகானோ இல்லை ஒரு ருத்ராட்சம் போட்டவங்க கழுத்து காலில் தலை வணங்கி விழுந்துட்டா நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச சாப பாவத்தெல்லாம் அவர்கிட்ட போட்ட மாதிரி. அப்ப தலை வணங்கி நம்மளுக்காக ஜீவசமாதி ஆனவங்க தான் இந்த ஜீவசமாதியான சித்தர்களுடைய அமைப்பு. இறைவனுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இறைவனுடைய புகழையும் மருத்துவத்தையும் முறையா பயின்று மக்களுக்காக வாழ்ந்தவங்க தான் இந்த சித்தர். சித்தரா ஆக முடியாது, பித்து பிடிக்கணும், சித்து பிடிக்கணும். எம்பெருமானை தேடி அலைஞ்சு திரிஞ்சு உடம்ப உருக்கி உள்ளடக்குன ஒன்னதான் ஞானி ஆக முடியும், ரிஷி ஆக முடியும், சித்தர் ஆக முடியும். அப்ப இந்த சித்தர் வழிபாடு வந்து நம்ம தமிழகத்துல முன்ன காலத்துல இருந்தே இருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்ச சித்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிஞ்சி போனா அறுபத்தி மூணு நாயன்மார்கள், பதினெட்டு சித்தர்கள் தான். ஆனா அதுக்கும் மீறி இந்த மாதிரி ஜீவ சமாதியானவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம வழிநடத்தி அவங்கள பூ பழம் புஷ்பம் தன்னால முடிஞ்சதை கொடுத்து அந்த சாமியை வழிபட்டு வந்தன்னா நம்ம எதுக்காக வந்திருக்கோம், தான் என்னத்துக்காக வந்திருக்கோம் கேட்கக்கூடிய அமைப்பெல்லாம் பக்குவம் பண்ணி தருவாங்க. இந்த கோயிலில் ஒரு ஐதீகம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. நல்ல ஒரு தாம்பலத்துல தலை வாழை இலை போட்டு அவல், பொறி, கடலை, வெல்லம், தேங்காய், பழம் எல்லாம் வச்சு சாமியை நல்லா வழிபடணும். வழிபட்ட உடனே அந்த பிரசாதத்தை கொஞ்சம் சாமிக்கு வைப்பாங்க, மீதி பிரசாதத்தை கொடுப்பாங்க. அதை இங்க கோயிலில் இருக்கிற குளத்துல போட்டோம்னா தான் எதுக்காக வந்தோம் அப்படின்னு கேட்கக்கூடிய பக்குவத்தை எம்பெருமான் நம்மளுக்கு கொடுப்பார். ஐதீகமான கோயில், மனசுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய கோவில். எல்லாரும் வாங்க, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வாங்க. மேடவாக்கத்துலேருந்து கிட்ட பொன்மார்லேருந்து சக்திபுரீஸ்வரர் கோயில் பின்புறம் தான். வாங்க, குறையில்லாமல் இருப்பீங்க. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்க பொன்மார் சித்தரையாவுடைய அடிப்பணிஞ்சு எல்லாரையும் வரவேற்கிறேன். சிவாய நம.
நம சிவாய, சிவாய நம. அருள்மிகு ஸ்ரீ பொன்மார் சித்தர்பீடத்திலிருந்து பேசுகிறோம். இந்த பொன்மார் சித்தர்பீடத்தில் நான் அர்ச்சகராக பணிபுரிகிறேன். இந்த பொன்மார் சித்தர்பீடமானது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த சித்தர்பீடமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த பொன்மார் சித்தர்பீடமானது மகாகாளியின் அம்சமாகவும் மகா சக்தி பீடமாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றது. இது மற்ற சிவ சித்தர் பீடத்தை தவிர்த்து இது ஒரு பரிகார சித்தராக விளங்கி கொண்டிருக்கிறார். இங்கே குலதெய்வ இல்லாத குடும்பங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி படைத்தவர். இங்கே வழிபடுகின்ற அனைவரும் அனைவருக்கும் குலதெய்வம் இந்த இடத்தில் வந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாடு இங்கே விளங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கே தீர்த்த குளம் இருக்கிறது. இந்த தீர்த்த குளமானது அற்புத மூலிகை மற்றும் நாக கன்னிகள் இந்த குளத்துக்குள்ளே இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த நாகக்கன்னிகளை பாற்ற சில பேர் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த குளத்தில் குளித்தால் பல்வேறு தோல் நோய் தோல் நோய்களும் பல்வேறுபட்ட வியாதிகளும் குணமாகுவதாக சொல்லப்படுது. இது நம்பிக்கையோடு இந்த சித்தர் பீடத்தில் வந்து குளத்தில் கால் அலம்பிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து செல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சித்தர் பீடமானது இங்கே சக்திபுரீஸ்வரர் மற்றும் இங்கே சித்தர் இருவரும் ஒரு சேர இங்கே காட்சியளித்து கொண்டிருக்கிறார். அது போ அதுபோக இந்த சித்தர் பீடமானது மேடவாக்கம் டு மாம்பாக்கம் போகிற வழி பொன்மார் அந்த இடத்துல இறங்கி உள்ள ஒரு கிலோமீட்டர் உள்ள வந்தோம்னா சக்திபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு பின்னாடி பொன்மார் சித்தர் பீடம் இருக்கிறது.
சிவாய நமக. நாங்கள் வந்து பொன்மார் சித்தர் பீடத்துலேருந்து பேசுகிறோம். பொன்மார் சித்தர் பீடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக பார்த்தீங்கன்னா மே தாம்பரத்துலேருந்து மேடவாக்கம் வந்து பொன்மார் மாடம்பாக்கம் போகிற வழியில் பொன்மார் சித்தர் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. இங்கே வந்து பொன்மார் சித்தர்ன்றவர் ஜீவசமாதியாக இருக்கார். இந்த ஜீவசமாதி இங்கே என்ன அற்புதம்னு கேட்டிங்கன்னா, தினசோறும் வந்துட்டு அன்னதானம் நடக்குது. பகல் ஒரு மணிக்கு, காலை ஒரு மணிக்கு நடக்குது. வேழக்கிழமை டைமில் ஐயாவுக்கு வந்து குரு பூஜை தினமும் நடக்கிறோம். இங்கே வந்து பொன்மார் சித்தர் பீடத்துக்கு பின்புறம் வந்து ஒரு தெப்பக்குளம் அமைஞ்சிருக்குது. அந்த குளத்துல என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, மனநோய் பிரச்சனை, வீட்டில் ப்ராப்ளம், எந்த ஒரு ப்ராப்ளமும் இந்த குளத்துல வந்து கை கால் அலம்பி பண்ணி தலை தெளிச்சு எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக அமாவாசை பௌர்ணமியில் ஐயாவுக்கு விசேஷமாக இருக்கும். ஐயா வந்து இந்த குளத்துல குளிக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. மனப்பிரச்சனை, வீட்டுக்குள்ளே இருக்கிற நிறையா பிரச்சனை இருக்கிறவங்களும் இங்கே வந்து ஐயா கிட்டே வேண்டிட்டு போனீங்கன்னா அடுத்த கொஞ்ச நாள்லேயே உங்கள் பிரச்சனை தீர்ந்து திருமண தடை நீங்கி எல்லாருக்கும் குழந்த இல்லாததுக்கு வரம் கிடைக்கிது. ஐயாவோட இது வந்துட்டு அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
பொன்மார் சித்தர் பீடம் திறந்திருக்கும் நேரம் காலை எட்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொன்மார் சித்தர் பீடம் திறந்திருக்கும். அதுபோக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் மாலை நான்கு முப்பது மணிக்கு அபிஷேகம், ஆராதனை, அலங்கார பூஜைகள் நடைபெறும். வார வாரம் வியாழக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி முதல் அபிஷேகம், அலங்கார பூஜைகள் நடைபெறும். அமாவாசை தினங்களில் அமாவாசை கஞ்சி பிரசாதமாக பக்தர்கள் கொடுக்கப்படும். பௌர்ணமி பூஜையில் வழிபாடுகள் மிக சிறப்பாக நடைபெறும். அதுபோக பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு பொன்மார் சித்தரின் அருளை பெற்று வாழ்வில் வளமோடு வாழ வருக வருக என பொன்மார் சித்தரின் சார்பாக வரவேற்கிறோம்.
என் பேர் ஆர்கே அசோக்குமார். நான் அதே மாதிரி இந்த கோவிலோட குளம் வந்து நிறைய விசேஷம் ஐயா. உங்களுக்கு தீரா நோய் இல்லை ஸ்கின் டிசீஸ், சர்ம நோய்கள்லாம் வந்து நீங்கள் பார்க்காத டாக்டர்லாம் எனக்கு வந்து சன்பர்ன் வந்து அப்படியே மூஞ்சிலாம் வந்து பாம்பு தோல் மாதிரி ஆயிடுச்சு. டாக்டரே கை விட்டாங்க. நான் பண்ணாத ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்காத டாக்டர் கிடையாது. அப்புறம் கடைசியில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஐயா கிட்ட வந்து எனக்கு தெரியாது, நீ தான் சரி பண்ணணும்னு டெய்லி நாலு மணிக்கு நாலு நாலரைக்கு வந்து குளிப்பேன். குளிச்சுட்டு என்னால் முடிஞ்சது ஊதுவத்தியோ இல்லை பூவோ என்னால் முடிஞ்சதுனோ அவருக்கு வந்து இது பண்ணிட்டு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு நான் போயிடுவேன் நான். அப்புறம் என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நிறையா சேஞ்சஸ்ஸு. அது எப்படி சொல்கிறது, இந்த மண்ணை மிதிக்கலாமே ஒரு போன ஜென்மத்தை செஞ்ச புண்ணியம், என் பாட்டன் முப்பாட்டர்கள் செஞ்ச தான தர்மங்கள் தான் அது காரணம். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் இந்த மண்ணை வந்து யாரும் மிதிக்கவே முடியாது.
சிவாய நம. வணக்கம்.